இது தெரியாத குருகுலங்கள் எல்லாம் ஒண்ணு கூடிக்கொண்டு கற்பு கரிசி மங்கையர் கரிசி பதிவர்தான்
ஆ ஆமா.
தேவதா நித்திய கல்யாணம்.
என்றெல்லாம் சொல்லுகிறார்கள்.
ஆமா, தேவதா நித்திய கல்யாணம் சொல்லி எல்லா இடமும் பெரிய தெய்வம் மாதிரி எல்லாம் வணங்குகிறார்கள்.
ஆ ஆஹா. ஆமா.
பாஞ்சாலியினுடைய கற்பு திறத்தையும் பார்க்கணும்,
ஆஹா.
பீமனுடைய
ஆ
கோப திறத்தையும்
ஆஹா.
ஆஹா, ஆமா.
பார்க்கணும். தம்பி துச்சாதனா,
ஆ
ஆ
ஓடோடி வா, ஓடோடி
ஆஹா. வா.
வா.
வா. எட்டுவாச்சு, பரவாயில்லை. மறுபடியும்
ஆஹா
பாஞ்சாலியை தூக்கி கொண்டு வந்து
ஆஹா.
என் ஆசை என் மனைவி அமரக்கூடிய வலது தொடையில அமர்த்து
ஆ ஆஹா. ஆ ஆஹா.
என்று கூறினார் துரியோதனன்.
ஆ ஆஹா.
ஆஹா.
கொண்டான் கோபம்.
ஆ
ஆனதண்டாவரை ஓடுவாய் திரௌபதி அங்காரம் கொண்டாடடி அன்னைய மாதா அன்னைய தாயே அதிவீரம் பஞ்சாலியோ அன்னைய தாயே.
ஆ.
ஆங்காரம் கொண்டார்
கொண்டாரடி அன்னைய தாயே, அன்னைய தாயே, அவ அக்கினியில் பிறந்தவளே அன்னைய தாயே,
ஓங்காரம் கொண்டாடடி அன்னைய தாயே
தாயே.
ஓந்தங்கி திரௌபதியோ அன்னைய தாயே.
தாயே, ஓங்காரம் கொண்டாரடி அன்னைய தாயே, அன்னைய தாயே, உத்தமியால் திரௌபதியோ அன்னைய தாயே.
தன்னை மறந்தாளடி அன்னைய தாயே அன்னைய தாயே தாமோதரன் தங்கையோ அன்னைய தாயே.
தாவி எழுந்தாளடி அன்னைய தாயே, எங்கள் திரௌபதி தாயே, தாமோதரன் தங்கையவள் அன்னைய தாயே.
உலகத்தை மறந்தாளடி அன்னைய தாயே உத்தமியோ திரௌபதியோ அன்னைய தாயே.
உத்தமியால் திரௌபதியோ அன்னைய தாயே.
எல்லோரையும் மறந்தாரே அன்னைய தாயே அன்னைய தாயே ஏகாந்த திரௌபதியோ அன்னைய தாயே.
ஏகாந்த திரௌபதியோ அன்னைய தாயே.
என்னையா கொண்டு வந்து வளையத்துறையில் அமர்த்த சொன்னேன்.
ஆஹா.
பாதக துரியோதனா, அந்த வளையத்துறையிலே நான் அமர மாட்டேன்.
ஆ. ஆஹா.
என்னுடைய இரண்டாவது காளையாக விளங்குகின்ற, இரண்டாவது மைத்துனனாக விளங்குகின்ற அவனுடைய வலது கரத்திலே இருக்கக்கூடிய ருக்கு தண்டாயுதமானதோ உன்னுடைய வலது துறையிலே திடீரென விழுந்து
ஆ. ஆஹா. ஆஹா. ஆ.
ஆஹா.
பாறை தண்டு முறிவது போல் மனோரணம் முறிந்து நீண்ட நீண்ட அழகுகளுடைய
ஆ.
ஆ.
காற்றையும் கழுகுகளும் கொத்த கொத்த அந்த துடை வழியே
பலே.
ஆ.
உன் உயிரானதோ போக கடவது.
ராமா.
துடை வழியே உன் உயிரானதோ போகட்டும்.
ஆஹா.
என் துச்சாதனா, என்னை கொண்டு வந்த அந்த புறத்திலே இருந்து என்னை கொண்டு வந்த அரச சபையிலே நிறுத்திய என் சண்டாள பாதகரே,
ஆ. ஆஹா.
ஆஹா.
உங்கள் 100 பேர்களையும் என்னுடைய 5 பதிகளும் அப்படியே உலகம் அறிய 100 பேர்களையும் கொன்றோம் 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 என்று என்ற தினத்திலே வெற்றி முரசு வாத்தியம் வாசிக்கின்றதோ, திடும் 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 என்று வாசிக்கின்றதோ அன்றைய தினத்திலே துச்சாதனா, உன் மண்டை ஓட்டை கிண்ணமாகவோ கண்ணை கண்ணாடியாகவோ ரத்தத்தை எண்ணெயாகவோ மார்பெலும்பை சீப்பாகவோ முழங்கை எலும்பை ஈருளியாகவோ கண்ணை கண்ணாடியாகவோ பல்லை முள்ளையாகவோ அவருடைய நரம்புகளை கயறாகவோ உதிர்ந்த உன் ரத்தத்தை பொட்டாகவோ ஈர கொள்ள தாமர்காய் இவைகளை எல்லாம் மலராகவோ
ஆஹா. ஆஹா. ஆ. ஆ. ஆஹா. ஆ. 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 ஆஹா. ஆ. ஆஹா. ஆ. ஆஹா. ஆ. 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 ஆ.
ஆஹா.
அவயவங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு துரியோதனுடைய மார்பகத்திலே அமர்ந்து
ஆஹா.
ஆ.
இந்த விரித்த கூந்தலை முடிப்பேன்.
ஆஹா.
இது சத்தியம் சத்தியம்
சத்தியமா.
சத்தியம் சத்தியம்.
ஆ.
கவனம் எடுத்தாள், பீமனை நோக்கினாள்.
ஆ. ஆஹா.
அவனோ ஏற்கனவே கோபமா இருக்கார், ஏற்கனவே
ஆ.
கோபத்தில் இருக்கார்.
கோபத்தில் இருக்கார்.
ஆ.
பாஞ்சாலியா, இந்தாங்க உங்களை நம்பிதான சபதம் சொன்ன, என்ன இப்படி வெறுமனே இருக்கீங்களே,
ஆஹா. ஆ.
ஆ.
என்ன இது என்று கேட்டது போல் இருந்ததா?
ஆஹா.
ஆமாம், தாய் பார்த்த பார்வை.
திரௌபதி பார்த்த பார்வை.
ஆஹா.
பீமன் ஓடி வந்தான்.
ஆ.
பாஞ்சாலி சொன்னபடி 100 பேர்களையும் நானே கொள்வேன்.
ஆஹா. ஆ. ஆஹா.
சத்தியம்.
அடியே.
சத்தியோ.
அதோ எங்களுடைய பாஞ்சாலியை சபையிலே கொண்டு வந்து இழுத்த துச்சாதனை கொள்வேன்,
ஆஹா.
ஆ
மார்பை பிளப்பேன்,
ஆ.
ஆ ஆ
அவன் ரத்தத்தை அள்ளி ரத்தத்தை அள்ளி
குடிப்பேன்.
கையினாலே மாறி வைங்க ஐயா.
ஆ ஆ
கோல்டன் ஒளி ஒளி அமைப்பகம்
ஆ
நேற்றைய தினம் ரொம்ப பிரமாதமா இருந்தது இல்லையா?
ஆமா. ஆ
இன்னைக்கு அதை விட ரொம்ப பிரமாதமா இருக்கு.
ஆமா.
நேற்றைய விட
ஆஹா.
இன்னைக்கு ரொம்ப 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 பிரமாதம்.
நேற்று புற மாதம், இன்னைக்கு
ஆமா, ஒரு மாதம்.
ஒளி ஒளி இல்லைன்னா
ஆ
ஆ.
எதுவும் இல்லை.
ஆமா.
ஆமா, எதுவுமே
ஒளி ஒளி இல்லைன்னா
ஒன்றும் செய்ய முடியாது.
இல்லை.
கத்துறது தான் வேஸ்ட். பார்த்தால் மறுபடியும் வருவாறு தேடி
ஆ ஆஹா
100 பேர்களையும் கொல்லுவேன் என்று
ஆ
சபதம் எடுத்தான்.
ஆஹா
அந்த ரத்தத்தை அள்ளி குடிக்கிற வரையந்தான் கையால தண்ணீர் குடிக்க மாட்டேன்.
ஆ ஆஹா
தாகம் எடுத்தால் தண்டாயுதத்தினாலே தடாகத்திலே இருக்கிற தண்ணீரிலே தண்டாயுதத்தால் அடிப்பேன்.
ஆ ஆ ஆஹா ஆ
மேலே எழும்பக்கூடிய நீர்
ஆ
ஆஹா.
தோலைகளை வாயினால் உண்டு உயிர் பெற்றிருப்பேன்.
ஆஹா
100 பேர்களையும் கொள்வேன் கொள்வேன். இது சத்தியம் சத்தியம் சத்தியம்.
ஆஹா
சத்தியோ.
அடுத்தபடியாக
ஆ
சபதம் எடுத்தான் பீமன்.
ஆஹா
அர்ஜுனன் ஓடி வந்தான்.
ஆ ஓடி
அர்ஜுனே
ஓடி வந்தான்.
வந்தான்.
ஓடி வந்தான்.
ஆஹா.
அதோ கர்ணனை நான் கொள்வேன்,
ஆ ஆ ஆஹா
துரியோதனுடைய உயிர் தோழன்.
ஆ
கர்ணனை கொள்வேன் நான்.
வாங்க ஐயா, வருக வருக வருக. எல்லோரும் வரணும், எல்லோரும் வரணும். ஏன்னா திருக்கோலக்காவார் திரௌபதி அம்மன் ஆலயத்தினுடைய நிர்வாகி இப்போதான் தீர்மானித்தோம். அப்படி நமது ஆனந்தண்டாவர ரோடு அம்மாவுடைய எங்கள் ஐயப்பன் நிர்வாகி ஐயா சார்பாக பத்திரிகையெல்லாம் கொடுத்தோம்.
ஆஹா. ஆஹா.
இங்கேயே என் தாயை பார்க்க வந்து விட்டார்கள்.
ஆ ஆமா.
ஆலய சிவாச்சாரிய ஐயா அவர்கள் சீர்காழி திருத்தலமுடையார் கோவில்
ஆ.
ஆஹா.
திரௌபதியம்மன் ஆலய தீமிதி விழா அவரை நிறைவு பெற்று
ஆ. ஆ.
திரௌபதியம்மன் ஆலய நிர்வாகி அருமைமிகு பாசமிகு
ஆ. ஆஹா.
அமர்த்துவம் ஆகிவிட்ட தெய்வம்
ஆமா.
கண்ணன் ஐயா அவர்கள் எங்களுடைய குல குருநாதர், தந்தையினுடைய குருநாதர்
ஆஹா.
ஆ.
திரு ராமையா நயினார் ஐயா அவர்களுடைய வாரிசுதாரர்கள்
ஆஹா. ஆ. ஆஹா. ஆ.
அன்பு தம்பி கண்ணன் அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
ஆ. ஆ.
அம்பாளுடைய அனுகிரகம் சகல பாக்கியம் பெறணும்.
ஆமா.
அம்பாள் தரணும் என்று வேண்டிக் கொண்டு அம்பாள்
ஆஹா.
சரணம் என்று வேண்டிக் கொண்டு
கொடுக்கணும் என்று வேண்டிக் கொண்டு
ஆஹா.
ஏன்னா இன்னைக்கு அர்ஜுனனுடைய தவச நிலை.
ஆ.
ஆமா.
அர்ஜுனுடைய
தவச நிலை.
தவச நிலை.
ஆமா.
நேற்றைய தினம் துகில் கொடுத்தல்.
ஆஹா.
இல்லையா?
ஆமா.
என்னும் நிறை கடலாம் அம்மா
இருக்க வரம் தருவாய் தாயே.
Hello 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 hello.
கருணை உள்ளத்தோடு அம்மன் அருளை வாரி தருகிறாள். கருணாக உருவெடுத்து கருமாரி அருள்கிறாள். மயிலையிலே முண்டக கன்னியம்மா மாங்காடு தனில் வாழும் காமாட்சி அம்மா. அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக உருவெடுத்து கருமாரி அருள்கிறார். மயிலையிலே முண்டக கன்னியம்மா மங்காடுதனில் வா காமாட்சி அம்மா அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
அகிலாண்டேஸ்வரி மகமாயே அம்மா தாயே கருமாரே.
கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக உருவெடுத்து கருமாரி அருள்கிறார். மயிலையிலே முண்டக கன்னியம்மா மங்காடுதனில் வா காமாட்சி அம்மா அகிலாண்டே
ஸ்வரி மகமாயே அம்மா தாயே கருமாரே.
புன்னைநல்லூர் மாரியம்மா புகழ் விளங்கும் தேவியம்மா. புன்னைநல்லூர் மாரியம்மா புகழ் விளங்கும் தேவியம்மா. என்னமெல்லாம் நிறைந்தவளே எங்க முத்து மாரியம்மா. என்னமெல்லாம் நிறைந்தவளே எங்க முத்து மாரியம்மா அகிலாண்டேஷ்.
ஸ்வரி மகமாயே அம்மா தாயே மகமாயே.
கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக உருவெடுத்து கருமாரி அருள்கிறார். மயிலையிலே முண்டக கன்னியம்மா மங்கா தன்னில் வாழும் காமாட்சி அம்மா அகிலாண்டேஸ்வரி
மகமாயே அம்மா தாயே கருமாரே.
அகிலாண்டேஸ்வரி கருமாரி அம்மா தாயே உருமாறு.
தீச்சட்டி ஏந்தி உந்தன் திருமுகத்தை காணுகிறார். தீச்சட்டி ஏந்தி உந்தன் திருமுகத்தை காணுகிறார். மாவிளக்கு போட்டு உன்னை மனமுருக வேண்டுகிறார்.
மாவிளக்கு போட்டு உன்னை மனமுருக வேண்டுகிறாள்.
தொட்டில் கட்டி போட்டு அங்கு குழந்தை வரம் வேண்டி நின்றார்.
தொட்டில் கட்டி போட்டு உன்னை குழந்தை வரம் தேடுகிறாள்.
தொட்டிலே குழந்தையாக கருமாரி தவழ்கிறார். தொட்டிலே குழந்தையாக கருமாரி தவழ்கிறார்.
குழந்தையாக கருமாரி
அகிலாண்டேஸ்வரி
மகமாயே அம்மா தாயே கருமாரே.
கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக உருவெடுத்து கருமாரி அருள்கிறார். மயிலையிலே முண்டக கன்னியம்மா மங்காடுதனில் மாவு காமாட்சி அம்மா அகிலாண்டே
அண்டேஸ்வரி மகமாயே அம்மா தாயே கருமாரி, அகிலாண்டேஸ்வரி கருமாயே அம்மா தாயே மகமாயே. ஏன்னா ஒரு கால் மணி நேரம் தான்
ஹலோ ஹலோ ஹலோ.
கதை. அதனை தொடர்ந்து வேஷங்கள் மிக அற்புதமாக
ஹலோ.
அதனுடைய தவச நிலை அது விமரிசையாக நடைபெற உள்ளது.
ஆ
பார்த்தான் அர்ஜுனனானவனோ
ஆ ஆஹா
கர்ணனை கொள்வேன் இது சத்தியம் என்று சபதம் எடுத்தான்.
ஆ ஆஹா
நகுலன் ஓடி வந்தான்.
ஆஹா.
அதோ கொள்ளாத சகுனியினுடைய தந்தை சௌபலனை
ஆமா. ஆஹா. ஆ
ஆ ஆஹா
நான் கொள்வேன், இது சத்தியம், இது சத்தியம், சத்தியம் என்று சத்தியம்.
ஆஹா
பார்த்தான்
ஆ
ஆ
அந்த
ஆ
சகாதேவன் சகுனியை நான் கொள்வேன்,
ஆமா.
ஆஹா
இது சத்தியம் என்று சபதம் எடுத்தான்.
ஆஹா.
பாஞ்சாலி, பீமராஜன், அர்ஜுனராஜன், நகுலராஜன், சகாதேவன் ஆகியோர்
ஆ ஆ ஆஹா ஆ ஆஹா.
பெரிய சபதம் எடுத்தாரம்மா.
அம்மா தாயே.
சபதம் எடுத்தாரம்மா அம்மா.
ஏ அம்மா அம்மா.
பெரிய சபதம், கடும் சபதம் எடுத்தார்கள். மறுபடியும் பார்த்தான், ரத்த மழை பொழிந்தது. ரத்த மழை பொழிந்தது, எலும்புகள் விழுந்தது.
ஹலோ.
உலகத்துக்கு பேர் ஆபத்து, பெரும் ஆபத்து என்று சொல்லியது.
ஆஹா.
பார்த்தான்
ஆ
திருவிழாச்சினர் துரியோதனுடைய தந்தை
ஆ ஆஹா.
ஓடோடி வந்து பிடித்துக் கொண்டார்.
ஆ ஆஹா.
அந்த சேர் எடுத்துரு. எனக்கு அந்த அண்ணன், உங்களுக்கு அந்த அண்ணன் ஃப்ரெண்டு தானே?
முன்னால இருந்தா அந்த தம்பி
அங்க அண்ணனும் அந்த அண்ணா அன்னைக்கு ரோஸ் மில்க் கொடுத்தாங்க. சாமி காலோட ஒன்று அர்ஜுன் வாசம் போடுவாங்க. அண்ணன் அன்னைக்கு ரோஸ் மில்க் கொடுத்தாங்க.
அதனால இங்க கூட பரு
இங்க இடத்துல குண்டா பெரிய இங்க இடத்துல பெரிய இங்க பெரிய பங்களா இருக்கும்.
இந்த இடத்துல
என்னடா பெரிய பெரிய.
ஆஃப் பண்ணு, ரெண்டாவது வீடியோ ஓடிது.